அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன், என்னெல்லாம் செய்யக்கூடாது? முதல்ல இந்த குரு பகவானுடைய வேலை என்ன, அவருடைய பொறுப்பு என்ன, குரு பகவான்கிறவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். குரு அப்படின்னா நம்மளை வழி நடத்துபவர் அப்படின்னு அர்த்தம், நமக்கு வழிகாட்டி அப்படின்னு அர்த்தம். இந்த வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் 6ஆம் இடத்தில் இருக்காரு அப்படின்னா 6ஆம் இடம் என்பது என்ன? 6ங்கிறது பிரச்சனைக்குரிய செயல்களை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு பாவகம். அந்த 6ஆம் இடத்துல உள்ளது நமக்கு டெம்பரவரி பிரச்சனைகள் அங்கே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். இப்போது ஒரு பாதை நல்லாவே இருக்கும், திடீர்னு என்ன பண்ணுவான், அதில் வந்து 2 தடுப்பை வச்சுட்டு அது ஒன்வேயாக மாற்றி விட்டுருவாங்க. அந்த நேரத்தில் அந்த பாதையை நம்ம பயன்படுத்த முடியாது. இது என்னடா எப்போதும் இதில் தானே போயிட்டு இருந்தோம், இப்போ போய் இதில் தடுப்பு வச்சுட்டு இருக்காங்களே, ஒன்வேயை மாற்றி விட்டாங்களே, நம்மளை டேக் டைவர்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிப்போம் இல்லையா? அதுதான் அந்த 6ஆம் பாவத்தினுடைய செயல், ஒரு விஷயத்தை தாமதப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம்.